ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வெஜிடபிள் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க சௌ சௌ காயின்னு சொல்லுவாங்க. இதோட பேர் பூசணிக்காய் குடும்பத்தை சேர்ந்தது. இது சாதாரணமாக சௌச்சோன்னு நம்ம சொல்லிட முடியாதுங்க. இதில் அவ்வளவு சத்துக்கள் இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால நமக்கு ஜீரணத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது மலைப்பகுதிகளில் அதிகமாக பயிரிடப்படுது. ஆனால் இது வந்து எல்லா இடத்துலையுமே வரக்கூடிய ஒரு கொடி வகை தான் இது. இதில் 90% பார்த்திங்கன்னா நீர் சத்து தான் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் சி, விட்டமின் B6 வந்து அதிகமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரெண்டு கலரில் இருக்குது. ஒன்று வந்து இந்த பழுப்பு நிறத்தில் உள்ளது, இன்னொன்று வந்து பச்சை கலரில் உள்ளது. இது நம்ம உடலை வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் தடுக்குது. நமக்கு நீர் சத்து அதிகமாக தரதால நம்ம உடம்பு டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கும். நம்ம ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க இது. இதில் ஃபாலிக் ஆசிட் இருக்கிறதால கர்ப்பிணி பெண்களுக்கு இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் அயன், மெக்னீஷியம், பொட்டாசியம் இந்த மாதிரி சத்துக்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இந்த காயில் வந்து எல்லாமே நமக்கு பயன்படக்கூடியதாக தாங்க இருக்கும். இதோட இலையை வந்து நம்ம கீரை பொரிக்கிற மாதிரி பொரித்து சாப்பிடலாம். இதோட காயை வந்து நம்ம குழம்பு வச்சோ பொரிச்சோ சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தோலை கூட நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் அதை வந்து கழுகி சுத்தமாக நம்ம துவையல் அரைச்சி நம்ம சாப்பிடலாம். அதுவுமே நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது தாங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக சௌ சௌ பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க. அது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது தரக்கூடியது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for all.